சேலம் GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தாங்கள் விற்பனை செய்ய இருக்கும் நிலங்களின் பேரில் அவசர பண உதவி தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டு மனை நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டத்தில் ஓமலூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. ஜெயா தியேட்டர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீட்டு மனை நிலம் கார்னர் பிளாட்டாக அமைஞ்சிருக்கு. மேற்கு மற்றும் தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. வீட்டு மனை நிலத்தோட மொத்த அளவு 1120 சதுரடிகள். கிழக்கு மேற்கா 40 அடி நீளமும் தெற்கு வடக்கா 28 அடி அகலமும் கொண்ட வீட்டுமனை. வீட்டுமனை பிரிவில் தார் ரோடு வசதி செஞ்சுருக்காங்க. தண்ணீர் வசதி, மின் வசதி எல்லாம் சுலபமாக கிடச்சிரும். டவுனை ஒட்டி இந்த வீட்டுமனை இருக்கிறதால மற்ற எல்லா வசதிகளும் தாராளமாக கிடைக்கும். ஓமலூர் டவுனுக்கு பக்கத்தில் நிலம் வாங்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பான இடம். இந்த மனை நிலத்தோட விலை பார்த்தோம்னா, ஒரு சதுரடி நிலத்தோட விலை 2500 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து விலை கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீட்டு மனை நிலத்தை பிடிச்சிருந்தா, இந்த வீட்டு மனை நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.